Sri கிருஷ்ணாவின் அன்பு வணக்கங்கள். தீபாவளி குரு பெயர்ச்சி பலன்கள், கவனமாக இருக்க வேண்டிய 3 ராசிக்காரர்கள் யார் யார் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் உள்ள வீடியோவை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த குரு பெயர்ச்சியை அதிசார குரு பெயர்ச்சி என்று நம்ம அழைக்கின்றோம். இது எப்போ நடக்க போகின்றது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அக்டோபர் 18ஆம் தேதி மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு குரு பகவான் செல்கிறார். திரும்பியும் டிசம்பர் 3ஆம் தேதி கடக ராசியிலிருந்து மிதுனத்திற்கு செல்கிறார். இதுதான் நம்ம குருவின் அதிசார பெயர்ச்சி அப்படின்னு சொல்கின்றோம். இந்த 2 மாத காலங்கள்ல கண்டிப்பா 12 ராசிகளிலும் ஒரு சில தாக்கங்கள் ஏற்படுகின்றது. அதிலும் அதீத கவனமாக இருக்க வேண்டிய 3 ராசிக்காரர்களில் முதல் ராசிக்காரர் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்காரர். தனுசு ராசிக்காரருக்கு குரு அஷ்டமத்தில் அமர்வதால் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டமாகவே இருக்கின்றது. பண விஷயத்தில் மிகுந்த எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். பண உதவி செய்தால் கண்டிப்பா இந்த காலத்துல உங்களுக்கு திருப்பி அந்த பணம் வரவே வராது. யாருக்கும் ஜாமீன் போடக்கூடாது. விலையுயர்ந்த பொருட்களை கையாளும் போது கண்டிப்பா கவனம் தேவை. ஏன்னா இந்த காலத்துல காணாமல் போகும். ஆனா ஒரு சிலருக்கு சொந்த சுய ஜாதகத்துல அமைப்பு நல்லா இருந்துச்சு அப்படின்னா ஒரு சிலருக்கு கார் யோகம், மன யோகம் ஏற்படும். கொழுப்பு சம்பந்தப்பட்ட உணவுகளை இந்த காலத்தில் தவிர்ப்பது நல்லது. உடல் ஆரோக்கியத்தில் கவனம் வேண்டும். சிவாலயங்கள்ல தெற்கு பார்த்து அமர்ந்திருக்கும் குரு பகவானை வியாழக்கிழமை தோறும் 2 நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்து வர கண்டிப்பா உங்களுக்கு ஒரு நல்லது நடக்கும். இரண்டாவது கவனமாக இருக்க வேண்டிய ராசிக்காரர் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேஷம் ராசிக்காரர்கள். வேலையில் இடமாற்றம் ஏற்படும். செலவுகள் திடீரென்று அதிகரிக்கும். வருமானம் இருக்கும், ஆனால் வருமானத்திற்கு ஏற்ற செலவுகளும் இருக்கும். மன அழுத்தம் ஏற்படும். இந்த நேரத்துல மனக்குழப்பம், ஒரு மாதிரி டென்ஷனா இருப்பீங்க. அதனால கூடுமான வரை டென்ஷனை குறைத்து கொள்வது நல்லது. யோகா இது போன்ற விஷயங்களை நீங்கள் செய்யும் போது கண்டிப்பா அது உங்களுக்கு மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் நல்ல பலனை தரும். இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நண்பர்கள், புதிய நண்பர்கள் அறிமுகமானார்கள் என்றால் சற்று கவனம் வேண்டும். ஏன்னா நண்பர்கள் மூலம் ஆபத்து ஏற்படும். கூடாத நட்பு பெரிய விளைவை ஏற்படுத்தும். அதனால நண்பர்களிடையே கண்டிப்பா கவனம் வேண்டும். புதிய நட்புகளுடைய அதீத கவனம் வேண்டும். மேலும் உற்ற நண்பர்களுடைய கருத்து வேறுபாடு, தகராறு ஏற்படவும் வாய்ப்புகள் உள்ளது. அதனால் நண்பர்கள் விஷயத்தில் அதீத கவனத்துடன் இந்த காலகட்டத்தில் செயல்படுங்கள். அருகில் இருக்கும் குரு பகவானுக்கு கொண்டக்கடலை மாலை சாற்றி வழிபாடு செய்யும் போது உங்கள் இடையூறு சற்று குறையும். மூன்றாவது கவனமாக இருக்க வேண்டிய ராசிக்காரர்கள் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா துலாம் ராசிக்காரர்கள். குரு 10ஆம் வீட்டில் வந்து பெயர்ச்சியாகிறார். 10இல் குரு வந்தால் பதவி பறிபோகும் அப்படிங்கிற பழமொழியே இருக்கின்றது. உங்கள் வேலை விஷயத்தில் அதீத கவனம் வேண்டும். உங்கள் வேலை விஷயம் அல்லது நீங்கள் செய்யக்கூடிய தொழிலில் நேர்மையாக இருக்கக்கூடிய காலமாக இது இருக்க வேண்டும். ஏதாவது தவறு செய்தீர்கள் என்றால் கண்டிப்பாக இந்த காலத்துல தண்டனைகள் கிடைக்கும். வேலை பறி போவதற்கான வாய்ப்புகளும் உருவாகும். அதனால வேலை செய்கிற இடத்துல வேலைக்கு உண்மையாக இருப்பவர்களுக்கு கண்டிப்பா பதவி உயர்வும் கிடைக்கும். ஒரு சில துலாம் ராசிக்காரர்களுக்கு சில உடல் உபாதைகள் வந்திருக்கும். அந்த உடல் உபாதைகள் நீங்க கூடும். அது மட்டும் இல்ல, குடும்பத்தில் மகிழ்ச்சியும் ஒரு சிலருக்கு அதிகரிக்கலாம். உங்களுடைய மேலும் நல்ல பலன்கள் கிடைக்க அருகில் இருக்கிற சிவாலயங்கள்ல உள்ள குரு பகவானிற்கு வியாழக்கிழமைகள்ல மஞ்சள் நிற உணவுகளை நீங்கள் தானம் செய்யும் போது கண்டிப்பா உங்கள் தொழில் முன்னேற்றம் அடைவதை கண்கூட உங்களால பார்க்க முடியும். இந்த வீடியோ பார்க்குற உங்களுடைய ராசி என்ன அப்படிங்கிறத மறக்காம எங்களோட கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த அதிசார குரு பெயர்ச்சி உங்களுக்கு நல்லா இருக்கா, மோசமாக இருக்கின்றதா அப்படிங்கிறத கமெண்ட்ஸ்லேயே பதிலளிக்கப்படும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுங்க. உங்கள் சப்போர்ட் எப்போதும் எங்களுக்கு தேவை. ஸ்ரீகிருஷ்ணாவின் அன்பு வணக்கம். நன்றி, வணக்கம்.